அனைவருக்கும் வணக்கம். பிரபஞ்சத்திற்கு என்னுடைய ஆத்மார்த்தமான நன்றிகள். வாட்சி கட்டும் வழக்கம் இல்லாதவரா நீங்க? இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. ஜோதிடமும் பிரபஞ்சமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. குறிப்பாக சூரியன் என்ற கிரகம் இந்த உலகத்தில் உள்ள நேரம், நிர்வாகம், வாட்ச், சுவர் கடிகாரமாக இருந்தாலும் சரி, கைகளில் கட்டக்கூடிய வாட்சாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் சூரியன் அப்படிங்கிற கிரகம் ஆளுமை பண்ணுது. குறிப்பா ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் சூரியன் கேது அல்லது சூரியன் ராகு அப்படிங்கிற கிரக இணைவோ அல்லது ஒருவருடைய ஜாதகத்தில் துலாம் ராசியில் சூரியனோ அல்லது விருச்சக ராசியில் சூரியனோ அமையப்பெற்றால் அந்த ஜாதகர் பெரும்பாலும் நேரம் நிர்வாகம் சரியாக பண்ண முடியாம நிறைய தவிக்கிறாங்க. குறிப்பா இது மாதிரி இருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்கள் வாட்ச் கட்டக்கூடிய வழக்கம் இல்லாம இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும்? நான் வந்து வாட்ச் கட்டக்கூடிய வழக்கம் எனக்கு இல்லை, எனக்கு என்ன மாதிரி என்னுடைய லைஃப்ல சில விஷயம் நடக்கும் அப்படின்னா, ஒரு குறித்த நேரத்தில் என்னால் ஒரு வேலையை ஆரம்பித்து ஒரு குறித்த நேரத்தில் என்னால் அந்த வேலையை முடிக்கவே முடியாது. ஒரு குறித்த நேரத்தில் நான் இரவில் உறங்கி ஒரு குறித்த நேரத்தில் அதிகாலையில் என்னால் எழ முடியாது. ஒரு குறித்த நேரத்தில் என்னால் சாப்பிட முடியாது. ஒரு குறித்த நேரத்தில் என்னால் ஒரு நபரை சந்திக்கவோ அல்லது ஒரு மீட்டிங் அல்லது எக்ஸாமுக்கு செல்வதோ என்னால் மிகவும் சிரமமாக இருக்கும். அதுபோல என்னுடைய தந்தையின் வளர்ச்சி அவ்வளவு சிறப்பாக இல்லை. என்னுடைய தந்தை இன்னும் நல்லா வளரணும், நல்ல பொருளாதாரம் வேணும், என்னுடைய அப்பாவோட வளர்ச்சி இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலான விஷயங்கள் இருக்குது அப்படின்னா இந்த கைகளில் வாட்சி கட்டாத நபர்கள். இந்த கைகளில் வாட்சி கட்டாதது வந்து ஜாதகத்தில் கட்டாயம் சம்மந்தப்படும். அதை நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கும்பொழுது தெரியும். இந்த பதிவு மூலமாக நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, சாதாரணமாக வாட்சி கட்டினாதானே எல்லாருக்கும் டைம் மேனேஜ்மெண்ட் நல்லாயிருக்கும், இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. கட்டாயம் வாட்ச் நம்ம கட்டும் பொழுது நம்மளுடைய சூரியன் அப்படிங்கிற கிரகம் நமக்கு நல்லா இயங்க ஆரம்பிக்கும். நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கட்டாயம் ஒரு நீங்கள் வாட்ச் கட்டாத நபராக இருந்தால் தொடர்ந்து புதுசாக ஒரு ரவுண்டு ஷேப்பில் இருக்கக்கூடிய அனலாக் வாட்ச், ஒரு ஸ்மார்ட் வாட்சோ அல்லது டிஜிட்டல் வாட்சோ பயன்படுத்தாமல் நீங்கள் ஒரு அனலாக் வாட்ச், கொஞ்சம் பிராண்டடான வாட்சாக, நல்ல வசதியானவர்களாக இருந்தால் நல்ல பிராண்டடான வாட்சாக பயன்படுத்தினீங்கன்னா கட்டாயம் இது சூரியன் அப்படிங்கிற கிரகத்தை இயக்கும். நம்ம சொன்ன மாதிரி சில பலன்கள் உங்களுக்கு இருந்திருந்தால் அந்த பலன்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். உங்களுடைய வீடுகளில் கூட பெரும்பாலான வீடுகளில் சுவர் கடிகாரமும் வந்து அடிக்கடி சுவர் கடிகாரம் நின்று போகிறது, சுவர் கடிகாரம் வந்து ரொம்ப ஒரு பழைய கடிகாரம் இருக்கும், அது கொஞ்சம் பயன்படுத்தாமல் இருக்கிறது, அப்படி இல்லைன்னா கடிகாரம் இல்லாமலே நிறைய வீடுகள் இருக்குது. பெரும்பாலான வீடுகளில் இது மாதிரி சூரியன் கேது சூரியன் ராகு சம்மந்தப்பட்டு வாட்சி கட்டாத அந்த வழக்கம் இல்லாத நபர்கள் வீட்டில் வீட்டின் உள்ளிருந்து வெளியே வரும்பொழுது வலதுபுறமாக அதாவது ரைட் சைடில் இருக்கக்கூடிய ஜன்னல் வழியாக பிராணம் உள்ளே வராத மாதிரி இருக்குது. அதாவது சூரிய ஒளியே வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கமாக உள்ளே வராது, அந்த அட்மாஸ்பியரே அப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது தொடர்ந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. உங்கள் அப்பாவினுடைய வளர்ச்சியை அது மேம்படுத்தும். ஒரு நல்ல வாட்சி வாங்கி பயன்படுத்துங்க. கட்டாயம் உங்களை நிறைய இடத்துல முதன்மைப்படுத்தும். உங்கள் நேரம் நிர்வாகத்தை அது கட்டாயமாக சரி செய்யும். இருபத்தி ஓரு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து வாட்சி பயன்படுத்தி பாருங்கள். அனுதினமும் அதிகாலையில் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் செஞ்சு சூரிய ஒளியில் ஐந்திலிருந்து ஒரு ஒன்பது நிமிடம் அந்த சாத்வீகமான சூரிய ஒளியில் நின்று பழகி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் தடை தாமதங்கள் உடைந்து நேரத்துக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டியது அனைத்தும் கிடைக்கும். மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.